நேது மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டாலே போதுமா? அட ஆமாங்க, பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை மலச்சிக்கல் தான். ஏன்னா நம்ம வெளியே நிறைய இடத்துக்கு போவோம், அங்க நமக்கு பிடிச்ச நிறைய பொருளை சாப்பிடுவோம். அப்படி நம்ம கண்ட பொருளை சாப்பிட்றதால நம்ம வயிற்றுல செரிமான கோளாறாகி மலச்சிக்கல் பிரச்சனை வந்துடும். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த தம்பி இந்த ஞாயிற்றுக்கிழமை கறி மீனுன்னு சொல்லிட்டு கண்டதை சாப்பிட்டு அவனுடைய வயிற்றுல மலச்சிக்கல் பிரச்சனை வந்துருச்சு. அதனால இன்னைக்கு காலையில இருந்தே ஏரிக்கு போகவும் வரவும் போகவும் வரவுமா இருந்தான். ஆனா ஏரிக்கு போறானே ஒழிய முக்கி போனா கூட பாத்ரூம் வரல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். சரி வாடா, இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்காக நானும் எங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சோண்டு வெண்டைக்காயை எடுத்துன்னு வந்துட்டேன். சரி இந்த வெண்டைக்காயை தம்பிக்கு சாப்பிட சொல்லி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே, ப்ரோ எனக்கு இந்த வெண்டைக்காய்லாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஏன்னா இந்த வெண்டைக்காய் எப்போதுமே வழவழப்பா இருக்கும், அதனால எனக்கு சுத்தமாவே பிடிக்காது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் தம்பி. டே தம்பி, உன்னுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யக்கூடியதே இந்த வெண்டைக்காய் தான். ஏன்னா எல்லா காய்கறியை விடவும் இந்த வெண்டைக்காயில தான் அதிகமான நார்ச்சத்து இருக்குது. அதனால இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டாக்கா உனக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. ஆனா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனை வரும். அவங்க எல்லாமே வாரத்துல 2 நாளைக்கு இந்த வெண்டைக்காயை பொரியல் பண்ணியோ இல்ல கூட்டு பண்ணியோ இல்லைன்னா பச்சையா கூட சாப்பிடலாம். அப்படி இந்த வெண்டைக்காயை அவங்க சாப்பிடணும் வந்தாக்கா அவங்களுக்கும் மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது. சரி இந்தாடா தம்பி, இப்போதைக்கு இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டு உன்னுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணிக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெண்டைக்காயை எடுத்து தம்பி கையில கொடுத்துட்டேன். அவனும் வெண்டைக்காயை கையில வாங்கி கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஏ தம்பி, இதுக்கப்புறம் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்ததுனாக்கா கண்டிப்பா இந்த வெண்டைக்காயை தான் நீங்க சாப்பிடணும். அதை விட்டுட்டு இந்த வெண்டைக்காய்லாம் எனக்கு சாப்பிடவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லக்கூடாது. சரி பொறுமையாவே இந்த வெண்டைக்காயை கடிச்சு சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்க கூடவே வெண்டைக்காயை கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த வெண்டைக்காயை சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுனாக்கா இந்த வெண்டைக்காயை வாரத்துல 2 நாளைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லடா, உங்களை மாதிரி சின்ன பசங்களாம் இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டாக்கா ஞாபக சக்தி கூட அதிகமாகும்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.